வணக்கம் எல்லோருக்கும். எப்படி சுகமாக இருக்கீங்களா? கன நாள் வீடியோ போடல. எங்களோட வீட்டு இதுகளால் கொஞ்சம் வேலை முடிஞ்சுது, ஆனால் எல்லாம் முடியலை. இந்த பால் காய்ச்சறனால சாமி ரூம் முடிஞ்சுது. பாருங்கோ, இனி பால் காய்ச்சுற ஒழுங்குபடுத்த இதுக்கெல்லாம் தான் பால் காய்ச்ச போகிறேன். பாருங்க, சாமி படங்கள் எல்லாம் முடித்து வச்சு ரெண்டாச்சு. இந்த பால் காய்ச்சுறது தான். வாங்க, அப்படியே இனி மற்ற ரூமுகளுக்கு போவோம். இஞ்சால பூங்கொண்டெல்லாம் வச்சு வேறு இந்த வரவேற்பு ரூமும் முக்கால்வாசி முடிஞ்சுது, முக்கால்வாசி வேலை கிடக்குது. கிடக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சம் அங்கால ரூம் கிச்சன் ஒன்றுமே செய்யலை. இந்த பால் காய்ச்ச ஒருத்தருக்கும் சொல்லலை. ஆனால் அந்த நாளுக்கு காய்ச்சணுமெண்டக்கா தான் சும்மா காய்ச்சிரும் நாங்கள் அம்மாக்கா. அதால் ஒருத்தருக்கும் சொல்லலை. வேலை முடித்த அப்புறம் தான் சொல்லுவேன் எல்லாருக்கும் பால் காய்ச்சறதுக்கு. இப்படி இருக்குங்கட வீடுன்னு சொல்லுங்க நீங்கள் கமெண்டில். இதானுங்கட வீடு. இனி மிச்சம் பால் காய்ச்சிக்க பார்ப்போமா?